السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே தற்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே மனித சமுதாயத்திற்கு நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளிய திருமறை குர்ஆனுடைய சிறப்புகளையும் அதை ஓதுவதினால், படிப்பதினால், மனனம் செய்வதினால், பொருளுணர்ந்து அறிந்து கொள்வதினால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று சில சிறப்புகளை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக திருக்குரானிலேயே திருக்குரானை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறான். இந்த திருக்குரான் எப்படிப்பட்டது? அதாவது ஒரு விஷயத்தை நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதனுடைய உண்மையான தாத்பரியத்தை, அதனுடைய வெயிட்டை நாம் முதல்ல உணரணும். உணர்ந்தா தான் என்ன செய்வோம், அந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக இருப்போம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வே என்ன செய்யறான், தன்னுடைய திருமறை குரானை பற்றி திருமறை குரான்ல ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி ஒரு இடத்துல சொல்லும் பொழுது 59வது அத்தியாயம் 21வது வசனம், அதில் அல்லாஹ் இந்த குரானை பற்றி சொல்றான். உண்மையிலேயே நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நம்ம ஓதுன வசனம்தான், ஆனால் இதை சற்று நல்ல சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நல்ல ஆழமாக இந்த வசனத்தை கவனிச்சுன்னு சொன்னா அதுல நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்குது. என்ன அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரைத்தஹு. நபியே, இந்த குர்ஆனை நாம் மலையின் மீது அருளி இருந்தால், இந்த குர்ஆனை உலகத்துல நம்ம பார்க்கிறோமா இல்லையா, பெரிய பெரிய மலைகள், இந்த மலையின் மீது நாம் அருளி இருந்தால் ஹாஷியம் முத்தசத்தியம் மின் ஹசியத்தில்லா, அது அல்லாஹ்வின் அச்சத்தால் பணிந்து பிளந்து விடுவதை நீங்கள் காண்பீர். நாம மலைக்கு மேல இறக்கியிருந்தா அந்த மலை என்ன செஞ்சிருக்கும்? அல்லாஹ்வுக்கு பயந்து பணிந்து சுக்குநூறாக போயிருக்கும். எவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல் மிக்க குர்ஆன் பார்த்தீங்களா? அந்த குர்ஆனத்தான் உங்களுக்கு நாம் அருள் இருக்கிறோம் அல்லாஹ். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குர்ஆனத்தான் உங்களுக்கு நாம் அருளி இருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வதில்கல் அம்சாலு நதுரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். மனிதர்கள் சிந்திப்பதற்காகவே, மனிதர்கள் சிந்திப்பதற்காகவே இந்த எடுத்துக்காட்டுகளை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறோம். நல்ல பாயிண்ட் பார்க்கணும். இதை நான் ஏன் சொல்றேன்? இந்த குர்ஆனை நான் மலைக்கு அருள் இருந்தால் மலை ஒண்ணுமில்லாம போயிருக்கும். எனக்கு பயந்து பணிந்து வெடித்து சிதறி இருக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா நீங்க சிந்தித்து பார்க்கணும். இப்படிப்பட்ட குர்ஆனையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அவ்வளோ வெயிட்டான ஒரு குர்ஆன், அவ்வளோ மகத்துவமிக்க ஒரு குர்ஆன். அந்த குர்ஆனத்தை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு தந்திருக்கிறோம் என்று ஒரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய அந்த மகிமையை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம், 39வது அத்தியாயம் 23வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹு நஸல அஹ்சனல் ஹதீசி கிதாப முத்தஷாபிஹா மசானிய தக்ஷஇர்ரு மின்ஹு. அல்லாஹ்வே மிக அழகிய செய்தியை வேதமாக அருளினான். வார்த்தை பார்க்கணும். அல்லாஹ் தான் மிக அழகான செய்திகளை வேதமாக அருளி இருக்கின்றான். அது ஒன்றுக்கொன்று ஒப்பானதாகவும் திரும்ப திரும்ப கூறப்படுவதா இருக்குது. அது எப்படி இருக்குது? ஒண்ணுக்கொன்னு ஒத்ததா இருக்குது, திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இருக்கிறது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஜுலூதுல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். தமது இறைவனின் அஞ்சுவோரின் தோள்கள், தமது இறைவனின் அஞ்சுவோரின் தோள்கள் இதனால் மெய் சிலிர்த்து விடுகின்றன. பின்னர் அவர்களின் தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக மிருதுவாகி விடுகின்றன. நல்லா பார்க்கணும். அல்லாஹ் தான் மிக அழகிய செய்தியை அருளி இருக்கிறான். அது ஒண்ணுக்கொன்னு ஒத்ததாக இருக்கிறது, திரும்ப திரும்ப கூறப்படுவதா இருக்கிறது. இந்த குர்ஆனுடைய வசனங்கள் இறைவனை அஞ்சுவோருடைய தோள்களை மெய்சிலிர்க்க செய்கின்றன, அது அல்லாஹ்வை நினைக்குவதற்கு முற்படுகின்றன என்று அல்லாஹ் நினைச்சான் இந்த இடத்த சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அடுத்தது பேசுறான். ذَلِكَ ஹுதல்லாஹி யஹ்தி பிஹி மன் யஷா வ மன் யுத்லில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத். இதுவே அல்லாஹ்வின் நேர்வழி. இந்த குர்ஆன் இருக்கா இல்லையா, இதுதான் அல்லாஹ்வுடைய நேர்வழி. இதன் மூலம் தான் நாடியோரை நேர்வழியில் செலுத்துகிறான். அல்லாஹ் யாரை வழிகட்டில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு நேர்வழி காட்டுபவர் யாரும் இல்லை. இந்த ரெண்டு வசனங்களையும் பாருங்களேன், அழுத்தமாகவும் திருத்தமாகவும் அல்லாஹ் பதிவு செய்யறான். இந்த குர்ஆன் தான் அல்லாஹ்வுடைய நேர்வழி.
இதன் மூலம் தான் நாடியோரை நேர்வழிப்படுத்துகிறான். இதை நாம படிச்சவங்கள பொருள் உணர்ந்து உணர்வுபூர்வமாக நாம் படித்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த குர்ஆன் என்ன செய்யும், நமக்கு நேர்வழி காட்டும். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு மகத்தான குர்ஆனைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இறக்கியிருக்கிறான். இப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குர்ஆனை பற்றியே திருக்குர்ஆனிலே ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய திருக்குர்ஆனை படிப்பதினால் ஓதுவதனால் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு பார்க்கும் பொழுது, அதாவது திருமறை குர்ஆன்ல மொத்தம் நிறைய அத்தியாயங்கள் இருக்கு. ஏறத்தாழ 114 அத்தியாயங்கள் இருக்கிறது. இந்த அத்தியாயங்கள்ல சில குறிப்பிட்ட அத்தியாயங்களை ஓதினால் அதற்கென்று சில சிறப்புகளை ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. அதுல பிரதானமாக நீங்க நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம், ஒரு அத்தியாயத்தை திரும்ப திரும்ப என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுவாங்க. என்ன அத்தியாயம் சொன்னா சூரத்துல் பக்கரா. பக்கராவை நீங்க ஓதுவது உங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். பக்கராவுடைய நீங்க வீட்டுல பக்கராவை வீட்டுல ஓதுனீங்கன்னா ஷைத்தான் விரண்டு ஓடுவான். பக்கராவை நீங்கள் இரவு நேரத்துல ஓதுனீங்கன்னு சொன்னா அதுக்கு சில சிறப்புகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, முஸ்லிமில் 1470வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி அறிவிக்கக்கூடியவங்க அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனை நீங்கள் ஓதி வாருங்கள். இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்க என்ன செய்யுங்க, ஓதிட்டு வாங்க. ஏனெனில் குர்ஆன் ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும். நீங்க குர்ஆனோடு தொடர்புல இருந்து அதை ஓதிட்டு வந்தீங்கன்னா அந்த குர்ஆன் நாளை மறுமையில் என்ன செய்யும், உங்களுக்கு பரிந்துரை செய்யும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க. இரண்டு ஒளிச்சுடர்களான, திருக்குர்ஆன்ல இரண்டு ஒளிச்சுடர்கள் இருக்குது. அந்த இரண்டு ஒளிச்சுடர்களான அல் பக்கரா மற்றும் ஆல இம்ரான், இந்த இரண்டு அத்தியாயங்கள் நீங்க ஓதி வாங்க. நீங்க என்ன செய்யுங்க, ரெண்டு அத்தியாயத்தையும் ஸ்பெஷலாவே நீங்க ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா? அந்த ரெண்டு அத்தியாயமும் நாளை மறுமை நாள்ல நீங்க அதை ஓதிட்டு வர்றதுனால நாளை மறுமை நாள்ல நிழல் தரும் மேகங்களை போன்றோ, நிழல் தரக்கூடிய மேகங்களை போன்றோ, அல்லது கூட்டமாக வந்து வரக்கூடிய பறவைகளை போன்றோ, ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்றாங்க, அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களை போன்றோ அது வந்து தம்மோடு தொடர்புடையவர்களுக்காக அல்லாவிடத்துல வாதாடும். மறுமையில வாதாடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. இந்த உலகத்துலதான் தப்பு செஞ்சனா குற்றம் செஞ்சானா அந்த குற்றத்திலிருந்து நம்மளை விடுவிப்பதற்காக, அல்லது குற்றமே செய்யல நம்மளை குற்றவாளிங்கிறான், அப்ப நம்ம அதை நிரூபிப்பதற்காக என்ன செய்யறோம், வக்கீலை கூட்டு வாதாடுறோமா இல்லையா? இது இந்த உலகத்துல. நாளை மறுமையில வந்து யாரையாவது வச்சு வாதாட முடியுமா? யாரையும் வச்சு வாதாட முடியாது. ஆனால் நீங்கள் பக்கராவையும் ஆலு இம்ரானையும் நீங்க ஓதி வந்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு என்ன செய்யும்? நாளை மறுமையில ரெண்டு விதமாக சொல்றாங்க. சொன்னா மேகங்களை போன்றோ, நிழல் தரும் மேகங்களை போன்றோ, அல்லது அணி அணியாக வகுக்கப்பட்ட பறவை கூட்டங்களை போன்றோ வந்து தம்மோடு தொடர்புடையவர்களுக்கு அது வாதாடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாங்க, அல் பக்ரா அத்தியாயத்தை நீங்கள் ஓதி வாருங்கள், அதை கையாள்வது வளம் சேர்க்குங்கிறாங்க. அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும் அப்படிங்கிறாங்க. அதை நீங்க ஓதனை விட்டுட்டீங்க வைங்களேன், உங்களுக்கு இழப்பை தந்துரும். இந்த இரண்டு அத்தியாயத்துக்கு முன்னால் வீணர்கள் செயலிழந்து போவார்கள். அவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த குர்ஆன்ல இந்த ரெண்டு அத்தியாயத்தை சொல்லி காட்டுறான். அப்ப இந்த சிறப்பு அத்தியாய திருமறை குர்ஆனுடைய இரண்டு அத்தியாயங்களா இருக்கக்கூடிய பக்கரா, இம்ரான், ஆல இம்ரான், இந்த ரெண்டு அத்தியாயத்துக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. சரி, முழுசா ஓதுனா என்ன நன்மை? அதுல சில குறிப்பிட்ட வசனத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரெண்டு வசனத்தை சொல்றாங்க, மொத்தம் ரெண்டு விதமா சொல்லி காட்டுறாங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்க, அதாவது சூரத்துல் பக்கரா அசானி மினல் ஆஹிரி சூரத்தில் பக்கரா மின் கரஹுகுமா ஃபில் லைலத்தில் கஃப்தாஹ். அதாவது சூரத்துல் பக்கராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களை யார் இரவு நேரத்தில் ஓதுகின்றாரோ அந்த இரண்டும் அவருக்கு போதுமானதா இருக்கும். இரவு ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொன்னா பக்கராவுடைய 285, 286 இந்த ரெண்டு வசனத்தை ஓதுங்க, அது அவருக்கு எல்லாத்துக்குமே போதுமானதா இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. நான் புகாரியில 4008வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி புகாரில 3275வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நமக்கு வழக்கமா வச்சிட்டு இருக்கக்கூடிய செய்தி தான். நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். சூரா பக்கராவுடைய 255வது வசனமா இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியை ஓதுங்க. நீங்க ஓதுனீங்கன்னு சொன்னா உங்களோடு ஒரு பாதுகாவலர், ஒரு வானவர் இருந்து கொண்டே இருப்பார். நைட்டு தூங்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு பாதுகாவலரை, வானவரை அல்லாஹ் ஏற்படுத்துறான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த காலை நேரம் வரைக்கும் ஷைத்தான் உங்களிடத்துல நெருங்க மாட்டான், ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆயத்துல் குர்சிக்கு இருக்கக்கூடிய சிறப்பை சொல்லி காட்டுறாங்க. அப்போ பக்கரால ஒரே ஒரு வசனத்தை ஓதுனா கூட என்னது, மிகப்பெரிய பாக்கியம். கடைசி ரெண்டு வசனத்தை ஓதுனா அது மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு பெற்று தருகிறது. இதை உணர்ந்து சூரா பகராவை நம்ம என்ன செய்வோம், அடிக்கடி அனுதினமும் ஓதக்கூடிய மக்களா இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பொருள் உணர்ந்து அதை படித்து அதனுடைய நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.